மாமிசம் சாப்பிடுவதால் ஆன்மாவுக்கு ஏற்படும் பெரும் ஆபத்து. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஏழை முதல் பணக்காரன் வரை, மனிதன் முதல் மிருகம் வரை எல்லோருக்கும் மாமிச ஆகாரம் மகிழ்ச்சியை தருகிறது. ஏன் பாகுபாடின்றி மாமிசம் சாப்பிடும் போது ஆன்மாக்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது? இந்த மாமிசத்தை ஆன்மாக்கள் ஆகாரமாக எடுத்துக்கொண்டால் எவ்வளவு சிலர் தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தைகளை நடு ரோட்டிலும் சாலை ஓரத்திலும் ஆலய வாசலிலும் அநாதர ஆசிரமத்திலும் பெருவெளி போன்ற தலத்திலும் ஏன் பரிதவிக்க விடுகின்றார்கள் என்று தெரியுமா? மேலும் நம்மையெல்லாம் ஈ எறும்பு அண்டாமல் பாதுகாத்து வளர்த்த தாய் தந்தைகளுக்கே உணவு கொடுப்பதில் ஏன் கணக்கு பார்க்கிறார்கள் என்று தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சிலர் மனைவியின் மயக்கத்தால் பெற்று வளர்த்த தாய் தந்தைகளையே உணவுக்காக பிச்சை எடுக்க வைக்கின்றார்களே, அது ஏன் என்று தெரியுமா? அப்படிப்பட்ட மனைவிக்கும் தனது கணவனின் தாய் தந்தை மீது ஏன் அன்பு வராமல் போகின்றது என்று தெரியுமா? ஒரு மார்பில் பால் குடித்து வளர்ந்து ஒரு தட்டில் சோறுண்டு வளர்ந்த சகோதரர்கள் பின்னாளில் சொத்துக்காக ஏன் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொள்கிறார்கள் என்று தெரியுமா? தன்னுடன் பிறந்த சகோதரிகள் வேறு ஒரு இடத்தில் திருமணம் செய்து வாழ்ந்து வரும்போது ஏதே ஒரு காரணத்தால் அந்த சகோதரியின் கணவன் இறந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த சகோதரியை யாரோ என்று முகம் அறியாதவன் போல் ஒரு சகோதரன் உடன் பிறந்து இருக்கின்றானே, அது ஏன் என்று தெரியுமா? கையில் பணம் இருந்தும் அந்த சகோதரி கணவன் இல்லாமல் தவிக்கும் போது வறுமை காலத்திலும் பணம் கொடுத்து உதவாமல் கல் போல நிற்கின்றானே, ஏன் என்று தெரியுமா? உடன் பிறந்த சகோதரன் தாய் தந்தை இல்லாமல் தவிக்கின்றானே, அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கலாம் என்று நினைக்காமல் தன் சகோதரனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய தொடங்கினால் நமக்கு பணம் செலவாகிவிடும் என்று உடன் பிறந்த சகோதரியே உடன் பிறந்த சகோதரனை நட்டாற்றில் கையை நழுவ விட்டது போல் நிற்கின்றார்களே, இது ஏன் என்று தெரியுமா? பத்து மாதம் வயிற்றில் சுமந்து பெற்ற குழந்தையை பச்சிலம் குழந்தை கூட என்று பார்க்காமல் பெற்ற தாயானவள் ஆறுகளிலும் குளங்களிலும் வீசி கொலை செய்து விடுகிறாளே, அது ஏன் என்று தெரியுமா? குழந்தைகளே நம் உலகம் என்று வாழும் சில மனிதர்களின் மத்தியில் சிலர் கள்ளக்காதல் மயக்கத்தால் தான் ஈன்ற குழந்தைகளுக்கே விஷம் வைத்து கொலை செய்து விடுகிறார்களே, அது ஏன் என்று தெரியுமா? இவை எல்லாவற்றிற்கும் காரணம்.